உழவர் பெருமக்கள் மகிழத்தக்க வகையில் அந்த தீர்ப்பை கொடுத்தார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த தொழிற்சாலை இங்கே அமையக்கூடாது என்கிற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் கடந்த ஜனவரி மாதத்திற்கு முன்பு வரையில் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் பொறுப்பில் இருந்தார்கள். அவர்களுடைய பொறுப்பு காலம் நிறைவடைந்ததற்கு பிறகு ஜனவரி, பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் யாருக்கும் எங்களுக்கெல்லாம் அந்த தகவலே தெரியல. எப்படியோ அதை ஊராட்சி மன்றத்தினுடைய தற்காலிக நிர்வாகத்திடத்திலே அனுமதி வாங்கி இருக்கிறார்கள். வாங்கி அவர்கள் நிறுத்திய கட்டிட வேலையை மீண்டும் தொடங்கி இருக்கிறார்கள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள வாவிப்பாளையம் கிராமத்தில் பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி நாப்கின் தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்தது யார் என்பது தொடர்பாக சர்ச்சை எழுந்துள்ளது. இந்த பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நாப்கின் தொழிற்சாலை அமைக்க பொதுமக்களும் விவசாயிகளும் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் ஊராட்சி நிர்வாகம் அனுமதி வழங்க வேண்டியிருந்தது. இந்நிலையில் பொங்கலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜோதி என்பவர் தனக்கு தெரியாமலேயே கட்டுமான பணிகளுக்கு அனுமதி கொடுத்துவிட்டதாக வாவிப்பாளையம் ஊராட்சி செயலாளர் எழுத்துப்பூர்வமாக கடிதம் அளித்துள்ளார். இதனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. நாப்கின் தொழிற்சாலைக்கு அனுமதி அளித்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜோதியை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றியுள்ளார்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியம் வேவாவிபாளையம் கிராமம் வேவாவிபாளையம் என்கிற சிற்றூரிலிருந்து உழவர் பெருமக்களாகிய நாங்கள் இன்றைக்கு இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய அலுவலகத்தை நியாயம் வேண்டி அனைவரும் இங்கே காத்திருந்து அதிகாரிகளுடைய வருகைக்காக நின்று கொண்டிருக்கிறோம். எங்கள் பிரச்சனை என்னன்னா, இந்த ஊரில் வேவாவிபாளையத்தில் பல்லடம் உடுமலை சாலையில் வேலாத்தாள் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனம் என்று சொல்லக்கூடிய தனியார் நிறுவனம் அவர்களுக்கு சொந்தமான நிலத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக டயபர் தொழிற்சாலை, அதாவது குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இயற்கை உபாதைகள் செல்லும் போது அதை உறிஞ்சக்கூடிய டயபர் தொழிற்சாலை அமைப்பதற்காக கட்டிட அனுமதி, தொழில் அனுமதி போன்றவற்றை வேண்டி இந்த ஊராட்சி மன்றத்திடத்திலே நிறு விண்ணப்பித்து கட்டிடப் பணிகளையும் தொடங்கினார்கள். அந்த தகவல் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டவுடன் நாங்கள் எல்லோரும் உழவர் பெருமக்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த தொழிற்சாலை உழவர்களுக்கு உகந்ததா, விவசாயத்திற்கு உகந்ததா, இடையூறு இருக்காதா என்கிற ஆய்வை மேற்கொண்டு அந்த நிறுவனத்திடத்திலே கேட்டபோது அவர்கள் சில தகவல்களை கொடுத்தார்கள். அந்த தகவல் அடிப்படையில் நாங்கள் தேடிச் சென்ற போது அப்படிப்பட்ட நிறுவனம் நம்ம பகுதியில் எங்கேயுமே இல்லை. குஜராத்தில் ஒரு முகவரியை கொடுத்தார்கள். அது ஒரு ரசாயன தொழிற்சாலை. அப்போ இந்த தொழிற்சாலையினால் வரக்கூடிய சிரமங்கள் என்ன என்று பார்த்தபோது இது நிலத்தடி நீருக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக, கேடு விளைவிப்பதாக அந்த கழிவுகள் இருக்கும் என்றும் காற்று மாசடையும் என்றும் எங்களுக்கு தெரிய தெரிய வந்தது. அந்த அடிப்படையில் இந்த தொழிற்சாலை இங்கே அமையக்கூடாது என்று அன்றைக்கு இருந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்களிடத்தில் நாங்கள் ஊர் மக்கள் மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய ஊராட்சி சார்ந்த எங்களுடைய உழவர் சகோதரர்களும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஊராட்சி சார்ந்தவர்களும் ஒன்று கூடி மனு கொடுத்து மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி உண்ணாவிரதம் இருந்து பல்வேறு இடங்களுக்கு நாங்கள் சென்று மனு கொடுத்து மாவட்ட ஆட்சியர் வரை, காவல்துறையிலிருந்து வட்டார வளர்ச்சி அலுவலரிலிருந்து தாலுகா தாலுகா ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வட்டாட்சியரிலிருந்து மாவட்ட ஆட்சியர் வரை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்பட பல்வேறு துறைகளுக்கு நாங்கள் எங்களுடைய குறைகளை சொல்லி மனுக்களை கொடுத்தோம். அந்த அடிப்படையில் அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் நடைபெற்றது. சட்ட போராட்டமும் நடத்தி அந்த சட்ட போராட்டத்திலே சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்றத்திலே மாண்பு மாண்புமிகு நீதியரசர்கள் உழவர் பெருமக்கள் மகிழத்தக்க வகையில் அந்த தீர்ப்பை கொடுத்தார்கள். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த தொழிற்சாலை இங்கே அமையக்கூடாது என்கிற ஒரு சூழல் இருந்தது. ஆனால் கடந்த ஜனவரி மாதத்திற்கு முன்பு வரையில் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் பொறுப்பில் இருந்தார்கள். அவர்களுடைய பொறுப்பு காலம் நிறைவடைந்ததற்கு பிறகு ஜனவரி, பிப்ரவரி ஆகிய இரண்டு மாதங்களில் யாருக்கும் எங்களுக்கெல்லாம் அந்த தகவலே தெரியல. எப்படியோ அதை ஊராட்சி மன்றத்தினுடைய தற்காலிக நிர்வாகத்திடத்திலே அனுமதி வாங்கி இருக்கிறார்கள். வாங்கி அவர்கள் நிறுத்திய கட்டிட வேலையை மீண்டும் தொடங்கி இருக்கிறார்கள். இது எங்களுக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உழவர் பெருமக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்கிற மன அச்சுறுத்தலோடு எங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். லட்சக்கணக்கான தென்னை மரங்கள், காய்கறி பயிர்கள், கால்நடைகள், மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்கிற அடிப்படையில் இந்த ஊரை சார்ந்த உழவர் பெருமக்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடி அனுமதி கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஊராட்சி நிர்வாகத்திடத்தில் எங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக, கோரிக்கை வைப்பதற்காக, இங்கு நியாயம் கேட்பதற்காக வந்திருக்கின்றோம். ஊராட்சி செயலாளர் அதற்குரிய பதிலை தனக்கு அந்த செய்தி தெரியாது என்கிற அடிப்படையில் எங்களுக்கு தகவல் கொடுத்திருக்கின்றார். மேலும் இது யாரால் கொடுக்கப்பட்டதோ அந்த நிர்வாகி உடனடியாக எங்களை சந்தித்து எங்களுடைய குறைகளை கேட்டு எங்களுக்கு சாதகமான நல்ல முடிவை அறிவிப்பார் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். ஒருவேளை எங்களுடைய கோரிக்கை நிராகரிக்கப்படும் என்றால் மீண்டும் சட்ட போராட்டத்தையும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் முன்னெடுப்பதாக நாங்கள் முடிவு செய்து உழவர் பெருமக்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம்.